Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, சூப்பரான ஒரு டிஷ் தான். நைட் டைம் ஆயிடுச்சு. சிம்பிளாக ஏதாவது செய்யலாம்னு நினச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி வரகரிசி வாங்கி வச்சுருக்கேன் இல்லைங்களா, தோசைக்கெல்லாம் அரைக்கிறதுக்கு வாங்கி வச்சுருந்தேன். சரி அதில் ஒரு ரைஸ் மாதிரி பிரியாணி மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு வெஜ் பிரியாணி, வெஜிடபிள் எல்லாம் போட்டு வெஜ் பிரியாணி நம்ம எப்படி சாதா ரைஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி வரகு ரைஸ் வச்சு தான் பண்ண போகிறேன். மாற்றமெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்படியும் பண்ணுற அதே வெஜ் பிரியாணி வரகு அரிசி வச்சு செய்ய போகிறேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா. நான் தான் சொன்னேன்ல, எந்த வகையை எந்த மாதிரினாலும் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வரகரிசி எடுத்திருக்கேன், கேரட் பீன்ஸு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வரகரிசியை நல்லா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு 5-6 வாட்டி கழுவிக்கணுங்க. அழுக்கு நிறைய இருக்கும், கலராக பாருங்கள். நல்லா ஒரு 4-5 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கேரட்டு, நான் ஒரு 2 கேரட்டு ஒரு 5-6 பீன்ஸு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது குக்கர் வச்சுருக்கேன், ஆயில் விட்டுருக்கேன், பட்டை, சோம்பு, கிராம்பு, நமக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். மசாலா ஐட்டம் அந்த இலை எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ ஆனியன் போட்டிருக்கேன். ஆனியன் நல்லா வணங்கட்டும். இப்போ பாருங்கன்னா பச்சை பட்டாணி இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு ஜாரில் வந்து கொஞ்சம் புதினா, 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 முந்திரி இதெல்லாம் எடுத்து மிக்சியில் நல்லா அதாவது நல்லா பேஸ்ட் மாதிரி இல்லாமல் நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஆனியன் நல்லா வணங்கிடுச்சு. நான் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா வணங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். சாதாரணமாக நம்ம வெஜ் பிரியாணி பண்ணுறது தாங்க, வரகரிசி வச்சு பண்ணாலும் நல்லாயிருக்கும், அதுவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் பிரியாணி செஞ்சு அப்படின்றது தான் இதுவே. பார்த்திங்கன்னா வரகரிசியில் கூட எப்படி பிரியாணி செய்யலாம் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா. அதுக்காக தான் இந்த வீடியோ. புதுசாக பழகுறவங்களும் பழகுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாகும். இப்போது கேரட், பீன்ஸு, பட்டாணி எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா ஒவ்வொன்றா போட்டு நல்லா கலரிக்கலாங்க, வணக்கிக்கலாம், சரிங்களா.
நல்லா வணங்கட்டும். சிறுதானியம் இப்போ பார்த்திங்கன்னா வரகும் கூட இல்லைங்க, சாமை, அப்புறம் பார்த்திங்கன்னா எந்த அரிசி, அதாவது வரகு, சாமை, குதிரைவாலி எதில் கூட இதெல்லாம் கூட நம்ம பிரியாணி பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். நான் தோசைங்க தான் பண்ணிகிட்ருக்கேன், இட்லி தோசைன்னு. இன்றைக்கி வந்து வித்தியாசமாக கொஞ்சம் பிரியாணி பண்ணலாமே அப்படின்ட்டு தான். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கறி மசால் தூள், மல்லித்தூள் எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுட்டேன். கூடவே கூட ஒரு ஸ்பூன் நிறைய கெட்டி தயிரும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வரகரிசியை நல்லா கழுவிட்டேன். அந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா 1.5 டம்ளர் நம்ம எடுத்துக்கலாம். இது 1.25 டம்ளர் ஊற்றிருக்கேன், நான் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் மிக்சி ஜாரை நல்லா அலம்பி அதில் ஊற்றிக்கலான்னு ஊற்றிட்டுருக்கேன். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. நம்ம வரகரிசியை எடுத்து தண்ணி நல்லா வடிச்சிட்டு போட்டுக்கலாம். உப்பு காரம் இதெல்லாம் நம்ம பார்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. இப்போ மேலே கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். திடீர்னு ஒரு வித்தியாசமான கை தெரியுதேன்னு நினைக்காதீங்க, அது எங்கள் பாப்பா தான் போய் இன்னைக்கு செய்கிறா. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
நான் கொஞ்சமாக
இன்றைக்கி முதல் முதல்ல எங்கள் பாப்பாவே வந்து செய்கிறேன்னு சொல்லி செஞ்சிட்ருக்கா. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நான் தான் சொல்லி கொடுத்துருக்கேங்க.
வெயிட்.
விசில் வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். 2 விசில் விட்டால் கூட போதுங்க, ஒரு விசிலே கூட போதும். நான் 2 விசில் விட்டுட்டேன் தெரியாமல், ஆனாலும் நல்லா வந்திருக்கு பாருங்கள். கலர்ஃபுல்லாக சூப்பரான வரகு பிரியாணி ரெடிங்க. சாப்பிட்றதுக்கெல்லாம் பெரிய வித்தியாசம் இல்லை, சூப்பராக இருக்குது. தட்டில் எடுத்து பரிமாறிட்டோம். பாருங்கள், வரகரிசி பிரியாணி, தயிர் பச்சடி, அதே தயிர் பச்சடியும் பண்ணிக்கிட்டோம். சூப்பராக இருக்குங்க. நைட் டைம் தான் இருந்தாலும் ஹெவியாக இருந்தாலும் வரகரிசியில் செஞ்சதால் நல்லாவே சாப்பிட்டுக்கிட்டோம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வரகரிசியில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான், வித்தியாசமாக எதுவும் ஒன்றும் பண்ணலை. அதே தான் நம்ம எப்பவும் சாதாரணமாக பிரியாணி செய்கிற மாதிரி தான். புதுசாக பழகிறவங்களுக்கு உபயோகமாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.